மத்திய கிழக்கிலே அதிகரித்த பதற்றம். இந்த பதற்றத்தினை மேலும் அதிகரிக்கும் முகமாக நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்கள். பலஸ்தீனிய போராளிகளுடைய ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய யெமன் ஹவுதி இராணுவத்தினுடைய தரமான வீரியமான தாக்குதல்கள். அதிரடியாக களமிறங்கிய ஈரானின் I R G C கடற்படையினர். மத்திய கிழக்கு போரில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு சார்பாக களமிறங்கும் சைப்ரஸ் நாடு. ஈரான் மீது அமெரிக்கா வழங்கி வரும் உச்சக்கட்ட அழுத்தங்கள். அமெரிக்க ஆக்கிரமிப்பினதும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பினதும் மிக முக்கியமான தளங்களை இலக்கு வைத்து சைபர் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதிலும் குறிப்பாக கடந்த இரண்டு வாரங்களுக்குள்ளே அமெரிக்காவின் உயர் பதவிகளில் வகிக்கக்கூடியவர்களை இலக்கு வைத்தும் அவர்களுடன் தொடர்பு படக்கூடிய வலைத்தளங்களையும் இலக்கு வைத்து சைபர் தாக்குதல்கள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மைக்ரோசாப்ட் நிறுவனமும் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த சைபர் தாக்குதலுக்கு பின்னால் ஈரானினுடைய ஹேக்கர்ஸ் குழுக்கள் இருப்பதாகவும் இந்த ஹேக்கர்ஸ் குழுக்களுக்கும் ஈரானினுடைய I R G C குதுஸ் படையினுடைய தளபதிகளுக்கும் இடையில் மிக நெருக்கமான தொடர்புகள் காணப்படுவதாகவும் அமெரிக்க பாதுகாப்பு தரப்பினர் தெரிவித்துள்ளார்கள். எனவே ஈரானினுடைய இந்த ஹேக்கர்ஸ் குழுக்கள் தொடர்பான தகவல்களையும் அவர்களோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய I R G C குதுஸ் படையினுடைய மிக முக்கியமான ஆறு தளபதிகள் தொடர்பான தகவல்களையும் வழங்குபவர்களுக்கு பத்து மில்லியன் டாலர் வெகுமதிகளை வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. அத்தோடு இனி வரக்கூடிய நாட்களில் ஈராக்கிலும் ஈரானிலும் இருக்கக்கூடிய ஹேக்கர்ஸ் குழுக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அதிகளவான சைபர் தாக்குதல்களை மேற்கொள்வதற்கும் தயாராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவின் தேர்தல் களத்தை இலக்கு வைத்தும் இந்த அதிகளவான சைபர் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் அமெரிக்க ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அடுத்து மத்திய கிழக்கிலே பதற்ற நிலைமையானது உச்சக்கட்டத்தினை அடைந்துள்ளது. மேலும் இந்த பதற்ற நிலைமையினை அதிகரிக்கும் முகமாக தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. ஏற்கனவே அமெரிக்க ஆக்கிரமிப்பு மத்திய கிழக்கு பிரதேசத்தில் அதனுடைய ஒட்டுமொத்த கடற்படைகளையும் களமிறக்கியுள்ளது. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டிற்கும் அதிகமான அமெரிக்க கடற்படை கப்பல்கள் மத்திய கிழக்கு முழுவதும் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. அதே போன்று அமெரிக்காவின் மிக முக்கியமான விமான படைகளும் தொடர்ச்சியாக மத்திய கிழக்கில் களமிறக்கப்பட்டு வருகின்றன. நேற்றிரவு அமெரிக்காவினுடைய எஃப் டுவெண்டி டூ எஸ் போர் விமானங்களை உள்ளடக்கிய முக்கியமான விமானப்படையும் மத்திய கிழக்கில் களமிறங்கியுள்ளன. அதே போன்று பல சூப்பர் ஹோனெட் மல்டிரோல் போர் விமானங்களும் மத்திய கிழக்கிலே களமிறக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு அமெரிக்காவுடைய மிக முக்கியமான விமானப்படைகள் அனைத்தும் ஜோர்டானின் ஹஷ்மட்டி பிரதேசத்தில் இருக்கக்கூடிய முவாஃபக் சல்டி அமெரிக்க ராணுவ தளத்திலே களமிறக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் ஈரானிய தரப்பினருக்கும் தங்களுடைய வான்பரப்பை நாங்கள் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கப் போவதில்லை என்று கூறிய ஜோர்டானிய தரப்பினர் தற்போது அமெரிக்காவுடைய மிக முக்கியமான வான்படைகள் அனைத்தையும் அவர்களுடைய நாட்டிலே இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவ தளத்தில் களமிறக்குவதற்கு அனுமதியை வழங்கியுள்ளார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஜோர்டானிய வான்பரப்பை பயன்படுத்தாவிட்டாலும் அமெரிக்க தரப்பினர் ஜோர்டானின் வான்பரப்பை முழுமையாக பயன்படுத்துவார்கள். ஈரானினுடைய தாக்குதலை தடுத்து நிறுத்துவதற்காக அமெரிக்க தரப்பினர் ஜோர்டானின் வான்பரப்பை முழுமையாக பயன்படுத்துவார்கள். அத்தோடு இந்த மிக முக்கியமான போர் விமானங்களையும் விமானப்படைகளையும் அமெரிக்க ஆக்கிரமிப்பு மத்திய கிழக்கில் களமிறக்கி மத்திய கிழக்கில் பதற்றம் குறைவதை நாங்கள் காண விரும்புகின்றோம் என்கின்ற செய்தியையும் மறைமுகமாக வழங்கியிருப்பதாக மத்திய கிழக்கு ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் எங்களுடைய ஒட்டுமொத்த கடற்படையும் மத்திய கிழக்கிலே களமிறக்கப்பட்டுள்ளது. எங்களுடைய ஒட்டுமொத்த போர் விமான படைகளும் மத்திய கிழக்கிலே களமிறங்கியுள்ளன.
எனவே இதற்கு பிறகு மத்திய கிழக்கு பதற்றம் முழுமையாக தணிந்துவிட வேண்டும் என அமெரிக்க தரப்பினர் விரும்புகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் ஐரோப்பிய நாடுகளும் ஈரான் மீது உச்ச அழுத்தங்களை வழங்கி வருகின்றார்கள். இதற்கமைவாக அமெரிக்கா ஈரானினுடைய புதிய ஜனாதிபதிக்கும் எச்சரிக்கை செய்திகளை வழங்கியுள்ளார்கள். இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய தாக்குதலை மேற்கொண்டால் ஈரானினுடைய பொருளாதாரம் மற்றும் புதிய அரசாங்கத்திற்கு கடுமையான விளைவுகள் ஏற்படும் என்றும், உங்களுடைய புதிய அரசாங்கத்தினை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த விரிவாக்கத்தினை தடுத்து நிறுத்துங்கள் என்றும் ஈரானினுடைய புதிய ஜனாதிபதிக்கு எச்சரிக்கை செய்திகளை வழங்கியுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து இத்தாலியினுடைய பிரதமரும் ஈரானின் புதிய ஜனாதிபதிக்கு அழைப்பினை ஏற்படுத்தி அவசரமாக எப்படியாவது இந்த விரிவாக்கத்தினை முழுமையாக தடுத்து நிறுத்துமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொள்ள வேண்டாம் என்றும் கோரிக்கைகளை விடுத்துள்ளார். அதாவது ஆரம்பத்தில் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் ஐரோப்பிய நாடுகளும் ஈரானினுடைய இராணுவத்திற்கு நேரடியான அழுத்தங்களை வழங்கினார்கள். உச்ச தலைவர் சயீத் அலி கமேனி அவர்களுக்கும் நேரடியான அழுத்தங்களை வழங்கினார்கள். இருப்பினும் எந்தவிதமான மாற்றங்களும் ஏற்படவில்லை. இதனால் தற்போது ஈரானின் புதிய அரசாங்கத்தினை வழிநடத்தக்கூடிய ஜனாதிபதிக்கு எச்சரிக்கைகளை விடுத்துள்ளார்கள். ஈரானினுடைய ஜனாதிபதியை பயன்படுத்தி ஈரானின் தாக்குதலை தடுத்து நிறுத்துவதற்கான எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டுள்ளார்கள். இப்படியான நிலைமையில் ஈரானினுடைய ஜனாதிபதி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொள்ள வேண்டாம் என்றும் விரிவாக்கத்தினை கட்டுப்படுத்துமாறும் சயீத் அலி கமேனி அவர்களிடம் கூறியிருப்பதாக சில போலி பிரச்சாரங்களும் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. ஈரானினுடைய இறையாண்மையை மீறியதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தகுந்த பதிலடி தாக்குதல்கள் வழங்கப்படும் என ஈரானினுடைய ஜனாதிபதி உறுதியாக குறிப்பிட்டுள்ளார். எனவே ஈரானினுடைய புதிய ஜனாதிபதிக்கு அழுத்தங்களை வழங்குவதன் மூலமாகவும் போலி பிரச்சாரங்களை மேற்கொள்வதன் மூலமாகவும் ஈரானுடைய தாக்குதலை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என அமெரிக்க தரப்பினர் எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். அதே போன்று ஈரானின் ஆட்சியை கவிழ்த்து ஈரானினுடைய ஆட்சி முறைமையையும் முழுமையாக கவிழ்த்து ஈரானின் அரசியல் ஸ்திரத்தன்மையை நிலைகுலைப்பது எங்களுடைய மிக முக்கியமான இலக்கு என நெட்டன்யாகுவினுடைய கட்சியை சேர்ந்த பயங்கரவாத அமைச்சர் அமித் ஹலேவி குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் ஆட்சி முறைமையானது ஒரு வித்தியாசமான ஆட்சி முறையாகும். உச்ச தலைவர் இமாம் அலி கமேனி அவர்களுடைய அதிகாரத்திற்கு கீழால் தான் ஈரானின் அனைத்து இராணுவங்களும் காணப்படுகின்றன. மேலும் ஈரானினுடைய ஆட்சி முறைமை தொடர்பாக நான் மிக முக்கியமான விடயங்களை உள்ளடக்கிய தனியான காணொலி ஒன்றையும் பதிவிட்டுள்ளேன். அத்தோடு ஈரானின் இந்த ஆட்சி முறைமை தான் ஈரானினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கிய காரணமாகவும் காணப்படுகின்றது. எனவே அமெரிக்க ஆக்கிரமிப்பும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பும் ஈரானின் ஆட்சி முறையை கவிழ்ப்பதற்காக பல்வேறுபட்ட முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இன்று நேற்றல்ல மூன்று தசாப்தங்களாக அமெரிக்க ஆக்கிரமிப்பும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பும் ஈரானின் ஆட்சி முறையை கவிழ்ப்பதற்காக எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே தற்போதைய சூழ்நிலையிலும் இவ்வாறான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதற்கான அதிகளவான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அடுத்து gaza வின் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாகவும் ஈரானினுடைய பதிலடி தாக்குதல்கள் தொடர்பாகவும் ஜோ பைடன் சில கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானிய தரப்பினர் மேற்கொள்ளக்கூடிய பதிலடி தாக்குதல்கள் gaza வின் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் என ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். மேலும் ஜோ பைடன் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளையும் தற்போது விரைவுபடுத்தியுள்ளார். இதற்கமைவாக வருகின்ற பதினைந்தாம் தேதி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் ஹமாஸ் தரப்பினருக்கும் இடையில் மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் குறித்த பேச்சுவார்த்தைகளுக்கு பிரதிநிதிகளை அனுப்புவதாகவும் நெட்டன்யாகு ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த பதற்றத்திற்கு மத்தியில் தான் நெட்டன்யாகு இந்த யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளுடைய அடுத்த கட்டத்தினை மேற்கொள்வதற்காக பிரதிநிதிகளை அனுப்புவதற்காகவும் ஒப்புக்கொண்டுள்ளார். அதே நேரம் ஈரானின் பதிலடி தாக்குதலினால் gaza வின் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தோல்வியடையும் என ஜோ பைடன் குறிப்பிட்டிருப்பது ஒரு வேடிக்கையான விடயமாகும். யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு வந்த தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களை படுகொலை செய்ததே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தான். மேலும் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை முடக்குவதற்காகவே நெட்டன்யாகு இஸ்மாயில் ஹனியா அவர்களையும் படுகொலை செய்தார். எனவே தற்போது gaza வின் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளையும் காரணம் காட்டி ஈரானின் பதிலடி தாக்குதல்களை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். ஒருவேளை ஈரானிய தரப்பினர் பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு பதிலாக gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்துவதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுமாக இருந்தால் அது ஒரு சாதகமான விளைவாகவும் அமையும். நீங்கள் பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்ள வேண்டாம், அதற்கு பதிலாக நாங்கள் gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கான ஒப்பந்தத்திற்கு சம்மதம் வழங்குகின்றோம் என அமெரிக்க ஆக்கிரமிப்பும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் குறிப்பிடுவார்களாக இருந்தால் இது பலஸ்தீனிய மக்களுக்கும் ஒரு சாதகமான விளைவாகவே அமையும். ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இதற்கு சம்மதிக்குமா என்பது கேள்விக்குரிய விடயமே. நெட்டன்யாகு இதற்கு சம்மதிப்பாரா என்பதும் கேள்விக்குரிய விடயமே. ஒருவேளை இதற்கு அமெரிக்க ஆக்கிரமிப்பும் நெட்டன்யாகுவும் சம்மதித்தாலும் அதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியே புதைந்திருக்கும். உண்மையிலேயே அமெரிக்க ஆக்கிரமிப்பு gaza வில் நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்த விரும்பினால் பல மாதங்களுக்கு முன்பே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக அழுத்தங்களை வழங்கி gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்தி இருக்கும். தற்போது அமெரிக்க ஆக்கிரமிப்பு ஈரானின் தாக்குதலை தடுத்து நிறுத்துவதற்காகவும் அல்லது ஈரானின் தாக்குதலை பயனற்ற தாக்குதலாக மாற்றுவதற்காகவுமே இவ்வாறான சூழ்ச்சிகளை மேற்கொண்டு வருகின்றது என்பதனையும் எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். நேற்றிரவு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மத்திய சிரியாவின் ஹோம்ஸ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய விமான தளத்தினை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. இந்த வான்வழி தாக்குதலின் போது ஏவப்பட்ட அதிகளவான ஏவுகணைகளை சிரியாவின் வான் பாதுகாப்பு படையினர் சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள். மேலும் ஒரு சில ஏவுகணைகள் குறித்த பிரதேசத்தை தாக்கியுள்ளன. இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் நான்கு வீரர்கள் படுகாயம் அடைந்துள்ளார்கள். மேலும் சில பொருட்சேதங்களும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த வாரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக சிரியாவிலிருந்தும் ஒரு போர் முனையை திறக்க வேண்டும் என பல்வேறுபட்ட கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக சிரியாவினூடாக ஒரு போர் முனையை திறக்க வேண்டும் என்பது இன்று நேற்று எடுத்த முடிவும் அல்ல. பல வருடங்களுக்கு முன்பிருந்தே ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் ஈரானிய தரப்பினரும் சிரியானுடைய தரப்பினரும் இதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்து வந்துள்ளார்கள். குறித்த வரைபடத்திலே இலக்கம் ஒன்றினால் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசம் ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்று பிரதேசமாகும். மேலும் கோலன் குன்று பிரதேசத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிரிய நாட்டு எல்லையில் அதிகளவான ஈரானிய படைகளும் ரஷ்ய படைகளும் நிலைநிறுத்தப்பட்டிருப்பதனை குறித்த வரைபடத்திலே உங்களுக்கு தெளிவாக அவதானிக்கலாம். ஒட்டுமொத்த கோலன் குன்று பிரதேசத்தையும் இலக்காக வைத்து ஈரானிய தரப்பினரும் ரஷ்ய ராணுவத்தினரும் களமிறக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் பல வருடங்களாக குறித்த பிரதேசங்களில் ஈரானின் I R G C குதுஸ் படையானது தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றது. இதனால் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிரியாவின் குறித்த பிரதேசங்களை இலக்கு வைத்து தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. அதே நேரம் ஈரானிய தரப்பினரும் சிரியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அச்சுக்களும் கோலன் குன்று பிரதேசத்தினூடாக போர் முனையை திறப்பதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சரியான தருணத்திற்காகவும் சரியான நேரத்திற்காகவும் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து இன்று காலையிலிருந்து பத்திற்கும் அதிகமான ரஷ்யாவின் சரக்கு விமானங்கள் சிரியாவில் களமிறக்கப்பட்டுள்ளன. மேம்பட்ட ஆயுதங்களும் மிக முக்கியமான வான் பாதுகாப்பு அமைப்புகளும் குறித்த சரக்கு விமானங்கள் மூலமாக களமிறக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதே போன்று இன்று காலையிலிருந்து ஈரானினுடைய சரக்கு விமானங்களும் சிரியாவில் களமிறக்கப்பட்டுள்ளன. அதிகளவான ஆயுதங்களை உள்ளடக்கிய ஈரானின் சரக்கு விமானங்கள் சிரியாவில் களமிறக்கப்பட்டுள்ளன. எனவே ரஷ்யாவினதும் ஈரானினதும் மேம்பட்ட ஆயுதங்களும் வான் பாதுகாப்பு அமைப்புகளும் சிரியாவிலிருந்து ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு கொண்டு செல்லப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதே போன்று இன்று காலை அமெரிக்க ஆக்கிரமிப்பினுடைய மிக முக்கியமான தளபதிகளும் இராணுவ தலைமைகளும் சைப்ரஸ் நாட்டிலே களமிறங்கியுள்ளார்கள். சைப்ரஸ் நாட்டிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான அமெரிக்க ராணுவ தளத்தில் களமிறங்கி ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய ஈரானுடைய தாக்குதல் அனைத்தையும் முழுமையாக தடுத்து நிறுத்துவதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் மேற்கொள்ளப் போவதாகவும் அறிவித்துள்ளார்கள். அதாவது மத்திய கிழக்கு போரிலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாக சைப்ரஸ் நாடானது உத்தியோகபூர்வமாக களமிறங்கியுள்ளது. அமெரிக்க ஆக்கிரமிப்பு தலைமைகளுடைய இந்த அறிக்கைகளுக்கு அமைவாக சைப்ரஸ் நாடானது எல்லா விதமான உதவிகளையும் மேற்கொள்ளப் போகின்றது. ஏற்கனவே இவை தொடர்பாக சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் எச்சரிக்கைகளை விடுத்திருந்தார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுநீள போரொன்றினை மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் சைப்ரஸ் நாடானது எல்லா விதமான உதவிகளையும் வழங்குமாக இருந்தால் நாங்கள் சைப்ரஸ் நாட்டை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொள்வோம் என குறிப்பிட்டிருந்தார். எனவே தற்போது சைப்ரஸ் நாடும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாக களமிறங்கியுள்ளது. இதைத் தொடர்ந்து இன்று காலை ஈரானின் I R G C கடற்படையினர் புதிய கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளையும் களமிறக்கியுள்ளார்கள். போர்க்கப்பல்களையும் ஏனைய கப்பல்களையும் தாக்கக்கூடிய மிக முக்கியமான குரூஸ் ஏவுகணைகளையும் பலஸ்டிக் ஏவுகணைகளையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளையும் I R G C கடற்படையினர் களமிறக்கியுள்ளார்கள். மேலும் இதனோடு சேர்த்து கடற்படையினுடைய மின்னணு போர் அமைப்புகளையும் ராடர் கருவிகளையும் இன்னும் மிக முக்கியமான போர் அமைப்புகளையும் களமிறக்கியுள்ளார்கள். இவ்வாறு இந்த அமைப்புகளில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு அமைப்புகள் தயாரிக்கப்பட்டிருப்பதாகவும் இதிலே தற்போது பாதுகாப்பு கருதி இருநூற்று பத்து அமைப்புகளே களமிறக்கப்பட்டிருப்பதாகவும் ஈரானினுடைய I R G C குதுஸ் படையினர் அறிவித்துள்ளார்கள். மேலும் இவை அனைத்தும் பாரசீக வளைகுடா பிரதேசத்திலே களமிறக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானுக்கு எதிராக அமெரிக்காவின் கடற்படையினர் தாக்குதலை மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் பாரசீக வளைகுடா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் ஒட்டுமொத்த போர்க்கப்பல்களையும் தடுத்து நிறுத்துவதற்காகவும் அவற்றினை அழிப்பதற்காகவுமே ஈரானிய தரப்பினர் தற்போது அதிரடியான கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளையும் மிக முக்கியமான பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் களமிறக்கியுள்ளார்கள். அதாவது அமெரிக்க ஆக்கிரமிப்பு ஈரானுக்கு எதிராக மேற்கொள்ளக்கூடிய அனைத்து திட்டங்களுக்கு எதிராகவும் ஈரானிய தரப்பினரும் தயாராகி வருகின்றார்கள். அமெரிக்காவின் கடற்படையையும் வான்படைகளையும் சமாளிப்பதற்கு ஈரானிய தரப்பினர் தயாராகி வருகின்றார்கள். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானினுடைய டயர் பிரதேசத்திலே இரண்டு வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இரண்டு மாடி கட்டிடத்தை இலக்கு வைத்து தான் இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. மேலும் இந்த தாக்குதலினால் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார், மூன்று பேர் படுகாயம் அடைந்துள்ளார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் புஸ்வான உளவு படையான மொசாட் படையினர் லெபனானினுடைய தலைநகரான பெய்ரூட் பிரதேசத்திலும் டயர் பிரதேசத்திலும் இருக்கக்கூடிய கட்டிடங்களுடைய வரைபடங்களை வெளியிட்டு இந்த குடியிருப்பு கட்டிடங்களில் தான் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆயுதங்களை மறைத்து வைத்துள்ளார்கள் என்றும் அதிகளவான ஏவுகணைகளையும் மறைத்து வைத்துள்ளார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளது. மிகச்சிறிய பிரதேசமான gaza வின் யுத்தகல பிரதேசத்தில் ஐநூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான சுரங்கவழி பாதைகளை ஹமாஸ் தரப்பினர் உருவாக்கியுள்ளார்கள். gaza வில் இருக்கக்கூடிய சுரங்கவழி பாதைகளை விட பல மடங்கு சுரங்கவழி பாதைகள் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் காணப்படுகின்றன. அமெரிக்க ஆக்கிரமிப்பின் பங்கபஸ்டர் ஏவுகணைகள் மூலமாக தகர்க்க முடியாத மிக பலம் வாய்ந்த சுரங்கவழி பாதைகளும் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் காணப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய ஆயுத உற்பத்திகளும் குறித்த சுரங்கவழி பாதைகளில் தான் நடைபெறுகின்றன.
எனவே இப்படியான நிலைமையில் பாதுகாப்பான சுரங்க வழி பாதைகளில் ஆயுதங்களை களஞ்சியப்படுத்தாமல் ஒருபொழுதும் குடியிருப்பு கட்டிடங்களிலும் குடியிருப்பு கட்டிடங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பிரதேசங்களிலும் ஏவுகணைகளையும் ஆயுதங்களையும் களஞ்சியப்படுத்த மாட்டார்கள். ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் புஸ்வான உளவு பிரிவான மொசாட் உளவு பிரிவினர் குறித்த கட்டிடங்களில் தான் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆயுத களஞ்சிய சாலைகளை வைத்திருப்பதாக அறிவித்துள்ளது. இவ்வாறு தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza வில் இருக்கக்கூடிய பாடசாலைகளிலும் வைத்தியசாலைகளிலும் ஆயுதங்கள் இருப்பதாக கூறி வான்வழி தாக்குதலை மேற்கொண்டு பலஸ்தீனிய பெண்களையும் குழந்தைகளையும் இனப்படுகொலை செய்திருந்தது. எனவே இதே போன்று தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பெண்களையும் குழந்தைகளையும் இனப்படுகொலை செய்வதை நியாயப்படுத்துவதற்காகத்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் புஸ்வானமான மொசாட் பிரிவினர் இவ்வாறான கருத்துக்களையும் செய்திகளையும் வெளியிட்டுள்ளார்கள். நேருக்கு நேராக மோத முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கோழை ராணுவம் பொதுமக்களை இலக்கு வைத்து தாக்குதலை மேற்கொள்வதன் மூலமாக அழுத்தங்களை வழங்க முடியும் என்று இவ்வாறான வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றது. மேலும் புஸ்வானமாக இருக்கக்கூடிய மொசாடினுடைய இந்த தந்திரங்களை சாதாரணமாக இருக்கக்கூடிய ஆய்வாளர்களும் புரிந்து கொள்வார்கள். அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களும் ஆதரவாக இருக்கக்கூடிய ஊடகங்களும் ஒருபொழுதும் இவற்றினை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் நேற்றைய தினம் மொத்தமாக எட்டு தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். நான்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் பீரங்கி புள்ளிகளை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய பிரதேசங்களை இலக்கு வைத்துமே இந்த அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் நேற்றிரவு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எட்மட் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அயன்டோம் அமைப்புகளை இலக்கு வைத்து அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அயன்டோம் அமைப்புகள் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. அடுத்து இன்று காலை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் கிரியத் ஷமோனா பிரதேசத்திலே குடியிருப்பு கட்டிடங்களில் தங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் இலக்கு வைத்து அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எழுநூற்றி அறுபத்தி ஓராவது தலைமையகத்தை இலக்கு வைத்து புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலில் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமடைந்தும் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து இன்று மாலை லிமான் பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் புதிதாக அமைக்கப்பட்ட தளத்தினை இலக்கு வைத்தும் அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினாலும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து யெமன் ஹவுதி ராணுவத்தினர் பாபல் மண்டப் பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனத்திற்கு சொந்தமான சரக்கு கப்பல் ஒன்றினை சுற்றி வளைத்து தரமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். ஆரம்பமாக குறித்த சரக்கு கப்பலை மூன்று படகுகளின் மூலமாக சுற்றி வளைத்து ஆர்பிஜி ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து யெமன் ஹவுதி ராணுவத்தின் வான்படையினர் ஏவுகணை மற்றும் ட்ரோன்கள் மூலமாகவும் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கப்பலானது முழுமையாக சேதமடைந்திருப்பதாக பிரித்தானியாவின் கடல் பாதுகாப்பு மையமும் அறிவித்துள்ளது. இதைத் தொடர்ந்து செங்கடல் பிரதேசத்திலே பயணித்துக் கொண்டிருந்த இன்னும் ஒரு சரக்கு கப்பலை இலக்கு வைத்தும் யெமன் ஹவுதி ராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதல் தொடர்பான தகவல்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. gaza வின் யுத்த களத்திலே வடக்கு gaza வின் பெய்ட்ஹோனூன் பிரதேசத்திலும் தெற்கு gaza வின் கான் யூனுஸ் வடகிழக்கு பிரதேசத்திலும் தரைவழி தாக்குதலை ஆரம்பிப்பதற்காக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை ராணுவம் தயாராகி வருகின்றது. இதற்கமைவாக குறித்த பிரதேசத்திலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. இதனால் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மாத்திரம் இருபத்தி எட்டு பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அதே நேரம் பலஸ்தீனிய போராளிகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் படைகளையும் கொத்து கொத்தாக வேட்டையாடி வருகின்றார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் கொத்து கொத்தாக ஆடக்கூடிய காணொலிகளையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். அடுத்து அல்கசாம் படையினர் ரஃபாவின் மேற்கு பிரதேசமான தாலல் சுல்தான் பிரதேசத்திலே ஒரு கட்டிடம் ஒன்றில் பதுங்கியிருந்த ஒன்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை சுற்றி வளைத்து ஒஃபென்சிவ் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது டிபிஜி ஏவுகணைகளையும் இயந்திர துப்பாக்கிகளையும் பயன்படுத்தி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதனால் ஒன்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். இதேபோன்று அல் அக்ஸா படையினர் தாலல் சுல்தான் பிரதேசத்திலே ஆர்பிஜி ஏவுகணையை பயன்படுத்தி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று ஒமர் அல் காசிம் படையினர் ரஃபாவின் ஜோர்ஜ் வீதியிலே ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். அடுத்து ஃபராஹின் பிரதேசத்திலே முஜாஹிதீன் படையினர் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் ஆர்பிஜி ஏவுகணை மூலமாக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினரும் ஃபராயின் பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். எனவே நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக ஆறு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ஒரு புல்டோசர் வண்டியும் ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வாகனமும் அளிக்கப்பட்டுள்ளன. இருபத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.